மக்களே, இந்த கூட்டம் எந்த வண்டிக்குன்னு இப்போவே நீங்கள் கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருந்த கூட்டம் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம் சிலம்பு எக்ஸ்பிரஸில். இப்போ இந்த கூட்டம் பார்த்திங்கன்னா பொதிகை எக்ஸ்பிரஸ் தான் மக்களே. ஸோ செம்மையான ஒரு க்யூ நிப்பாட்டி வச்சுட்டாங்க. ஃப்ரண்ட்டில் இருக்க ரெண்டு அன்ரிசர்வ்டுக்கும் சரி, பின்னாடி இருக்க ரெண்டு அன்ரிசர்வ்டுக்கும் சரி பார்த்திங்கன்னா க்யூவில் நிப்பாட்டி தான் அலோவ் பண்ணுறாங்க மக்களே. சரியான ஒரு ரஷ்ஷு பார்த்திங்கன்னா போலீஸ் நின்று அதை ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலே வந்து போலீஸ்க்கு ஆர்பிஎஃப்க்குலாம் வந்து ஒரு சல்யூட் போடணும் மக்களே. ஏன்னா அவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி ஒன் பை ஒன்னாக ஏற்றுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எந்த ஒரு ரஷ்மே இல்லாமல் ஒன் பை ஒன்னாக ஏற்றுனாங்கன்னா பேசஞ்சர்ஸ்க்கும் நல்லது தான். இப்போ பொதிகை எக்ஸ்பிரஸ்க்கே இவ்வளோ கூட்டம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்தோதியா நினச்சி பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம அன்ரிசர்வ்டு திருநெல்வேலியிலேருந்து போகிற அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் நினச்சி பாருங்கள். கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம் மக்களே. யார் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்களோ எப்போ போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் பார்த்து சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். பொதிகை எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்திங்கன்னா வண்டி வந்து 6:45 கிளம்ப போது. இப்போ ரிவர்சல் வந்துட்டு இருக்கு மக்களே வண்டி. ஸோ அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி நிப்பாட்டி வச்சிட்டாங்க முன்னாடியே. ஸோ வண்டி வந்தோடனே பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக போட் பண்ணாங்கன்னா நல்லது. பட் கும்பலாக ஏறிட்டாங்கன்னா செம்மையான ஒரு ஜாம் பேக் தான் மக்களே. ஸோ இந்த வண்டிக்கு இங்கேயே இவ்வளோ கூட்டம்னா அடுத்து சங்கரன்கோயில் இருக்குது, தென்காசி இருக்குது, ராஜபாளையம் இருக்குது, விருதுநகர் இருக்குது, மதுரை இருக்குது. மதுரைலாம் பார்த்திங்கன்னா சரியான ஒரு ரஷ் ஏறும் மக்களே. ஸோ யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்களோ பார்த்து ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரெயினில் பொதிகை எக்ஸ்பிரஸில் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய க்ரௌட் எப்படின்னு இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே.